இன்னைக்கு சூப்பரான சீரக சம்பா குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி புதினா ஆட் பண்ணுங்க. புதினா ஏன் இப்பயே ஆட் பண்ணுறோன்னா நெய்யில் நல்லா வதங்கும் போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு புதினாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் 2 வெங்காயம் நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணதுனால அடி பிடிக்கும். வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கி ஒரு பொன் நிறமாக வரணும். இப்போ பாருங்கள், பொன் நிறமாக ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் 2 பெரிய சைஸ் தக்காளியை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிவிட்டு இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி இருக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சில்லி தூள், சக்தி சில்லி தூள் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு, அதை போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறுங்க. மசாலா நல்லா உள்ளே இறங்கணும், நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் ஆகிடுச்சி. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் உப்பு.
மசாலாலாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த கடைசியாக நம்ம ஒரு கைப்பிடி புதினாவும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க.
ஒரு நிமிஷம் அப்படியே குக் பண்ணுங்கள். நல்லா குக் ஆகிடுச்சி, நல்லா வதங்கியும் வந்திருக்கு. இந்த டைமில்
நான் ஒரு டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்து 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா காஞ்சி ஒரு கொதி வரணும். கொதி வந்திருக்கு. இந்த டைமில் ஊற வச்ச அரிசியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. ரொம்ப கிளறினீங்கன்னா அரிசி உடஞ்சிரும்.
நம்ம இப்போ இந்த குஸ்காவில் ஒரு பவுட்ரு ஆட் பண்ண போகிறோம். அந்த பவுட்ரு தான் பிரியாணி ஃப்ளேவர் கொண்டு வரும், ஸ்மெல் கொண்டு வரும். அது எப்படின்னு சொல்கிறேன்.
4 மீடியம் சைஸ் பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், இது எல்லாத்தையும் ராவாகவே அரைச்சி நான் 1.25 ஸ்பூன் இதில் ஆட் பண்ணுறேன். இது கடைசியாக தாங்க ஆட் பண்ணணும், அப்போ தான் வந்து பிரியாணி ஸ்மெல் வரும். அவ்வளோதாங்க. இதுக்கு நான் எந்த விதமான ஃபுட் கலரும் ஆட் பண்ணலை. கடைசியாக பவுடர்லாம் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. பிரியாணிக்கு எப்போவுமே குக்கரில் செய்யும் போது நம்ம விசில் போட வேண்டியதில்லை. 15 மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் விட்டால் போதும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், விசில் போட்டால் குழஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் உதிரியாக வந்திருக்கு. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.